சார் எல்லாருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியா சேனல் அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சார் ஏன் சார் நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியை சொல்றதோ இல்லை ஒரு நடிகர்களை சொல்றதோ இவங்கெல்லாம் சொன்னாதான் ஒரு நியூஸா போடுவீங்களா விவாதம் மேடம்னு ஒன்று நடத்துறீங்களே அதுவும் அந்த அரசியல்வாதிகள் நடிகர்களுக்காக தான் நடத்துறீங்களா அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கிற அந்த ஏழை மக்களுடைய ஒரு ஒவ்வொருத்தருக்கும் அந்த விவாத மேடம் நடத்த மாட்டீங்க நாட்டுக்காக தன் உயிரே தியாகம் பண்ற இந்திய ராணுவர்கள் செத்து இருக்கிறாங்க அவங்களுக்கும் விவாதம் பண்ண நடத்த மாட்டீங்க சார் எதுக்கு சார் மீடியா சேனலு சார் நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் மக்களுக்கு எடுத்து சொல்றது தானே சார் மீடியா சேனலு இன்னைக்கு நாற்பது பேர் செத்து இருக்கிறாங்களே எந்த ஒரு வீடியோ மீடியாவது சார் நீங்க விவாதம் மாட்டேன் நத்துனீங்களா சார் நீ எந்த ஒரு சேனல்லாவது இதை பத்தி சொல்றீங்களா சார் யூடியூப் சேனல் அவுத்து போடுற ஆறாம் வீடியோ போடுறாங்க சார் சார் யூடியூப் சேனல்ல ஒருத்தன் தலைப்பு வைக்கணும் சார் வர்ஜன் வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமான்னு கேட்குறான் சார் அதெல்லாம் வீடியோவை போடுறானு சார் சார் அந்த கேள்வி அவங்க அக்கா தங்கச்சிங்களை கேட்கணும்ல சார் வர்ஜன் வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமான்னு சொல்லி சார் இன்னைக்கு தன் குடும்பத்தையே இழந்து தனியா உயிர் இழந்த எத்தனை எத்தனை குடும்பம் நடுத்தரல் நிக்கிறது தெரியுமா சார் அவங்க பிள்ளைகள் என்ன நிலைமை ஆகும் தெரியுமா சார் அவங்க குடும்பம் என்ன ஆகும் தெரியுமா சார் எவ்வளவு கஷ்டப்பட்டு சார் சார் நாங்க செத்துக்கு நீங்க வருத்தப்படாதீங்க சார் நாங்க செத்து பிறகு என் குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் சார் நீங்க எல்லாம் உங்களால நம்பி தான் சார் நாங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் ஆஹ் நான் கூட பரவாயில்ல ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்க என் குடும்பத்தை ஆதரி ஆதரிப்பாங்க பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் சார் ஏன் சார் ஒவ்வொரு ஒவ்வொரு நடிகரும் சொல்றாங்க நாங்கள்ல ஹீரோ உண்மையான ஹீரோ வந்து இந்தியன் இந்தியன் ஆர்மி தான் பார்டர்ல கஷ்டப்படுறோம் அவங்க தான் உண்மையான ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க சார் சரி அவங்களெல்லாம் ஒரு கேள்வி கேட்கறேன் சார் ஒரே ஒருத்தராது நாங்க செத்தா எங்க சாவுக்கு வந்து அஞ்சலி ஒருத்தராது ஒரு நடிகராது வந்து அஞ்சலி செலுத்துறீங்களா சார் செய்ய மாட்டேங்க சார் சார் நூத்தி எழுபத்தி அஞ்சு அடியில கட் அவுட் அடிக்கிறாங்க சார் இருநூறு அடியில கட் அவுட் அடிக்கிறாங்க சார் ஹீரோக்கு ஆனா உண்மையான ஹீரோ நாங்க தான் சொல்றாங்க நாங்க செத்தா ஒரு போஸ்டர் கூட மாட்டோம் நாங்க சார் எந்த இளைஞரும் எத்தனை ரசிகர் மன்றம் இருக்கு சார் இன்னைக்கு சீன்களில் நாற்பது பேர் செத்து இருக்கிறாங்க சார் எதனா ஒரே ஒரு ரசிகர் மன்றம் மாதிரி இந்த மாதிரி அவங்களுக்கு அஞ்சலிக்காக போஸ்டர் வச்சுக்கிறாங்களா சார் யாரும் அடிக்கல சார் சார் விசுவாசமா பேட்டியான்றதுக்கு விவாதம் படத்துறீங்க சார் ரஜினியுமே அடிக்கலாமா இல்ல ரிட்டை ஆண்டா இல்லாமான்றதுக்கே விவாதம் படா நிறுத்திங்க சார் ஒருத்தர் சொல்றாரு சார் ரஜினி வயசாச்சுன்னு யார் சொன்னது காலையில அவர் வாக் பண்ற வீடியோ ஒன்று போடுறாங்க சார் சார் எதுக்கு சார் இதெல்லாம் நாட்டுக்கு என்ன சார் பிரயோஜனம் இதெல்லாம் நாட்டுக்கு என்ன சார் தேவை விசுவாசம் வசூல்ல முக்கியமா வந்தா நாட்டுக்கு எதனா மக்கள் மக்களுக்கு எதனா ஒரு ஒரு பயன் இருக்கா சார் இல்ல பேட்ட வசூல பஸ்ட் வந்தா நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்கா சார் சார் விஜய் சார் வந்து சர்க்கார் ஆடியோ லன்சில் சொல்றாரு அவர் ஒரு பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க சார் நீங்க உண்மையான சிஎம் ஆனா என்ன பண்ணுவீங்க நான் உண்மையான சிஎம் ஆனா நான் நடிக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு அடுத்த ஒரு மணி நேரம் போட்டு விவாதம் ஆடி சார் விஜய் சார் அரசியலுக்கு வந்தா யாருக்கெல்லாம் ஓட்டு பாதிக்கும் யாராருக்கெல்லாம் லாஸ் ஆகும்ன்றது ஏன் சார் அது அவங்களுடைய ப்ரொஃபோஷனல் சார் அவங்களுடைய பிசினஸ்க்காக பேசுறாங்க சார் நீங்க இத்தனை பேர் கஷ்டப்பட்டு செத்து இருக்கிறாங்க சார் சார் ஸ்ரீநகர்ல குப்போட எங்க இருக்குன்னு தெரியுமா சார் பாரமுல்லா எங்க இருக்குன்னு தெரியுமா சார் சார் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா சார் மக்களுக்கு தான் சார் சொல்லணும் சார் ஏ அடி ஐஸ்ல வீந்து ஒரு ஏழு பேர் செத்து இருக்கிறாங்க சார் அதுல ரெண்டு பேர் தான் சார் நேற்று கடிச்சாங்க இன்னும் நாலு பேர் என்ன என்னங்களே தெரியல சார் ஏ அடி ஏ அடி ஐஸ்ல ஸ்லைடிங்ல மாட்டிக்கினா எப்படி இருக்கும்ன்றதே தெரியாது சார் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுற அந்த இந்திய ராணுவத்தை நீங்க எல்லாம் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு ஒரு வின ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிட்டே போதுதான் சார் கஷ்டமா இருக்குது சார் விவாதம் மேடம் நடுத்துறீங்க அது என்ன சார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா சார் அந்த கட்சிக்காரர் மட்டும் தான் பேசுவோம்னா இது அவர் மட்டும் தான் வருவார் ஆ கட்சியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு பேரை நீங்க டார்கெட் பண்ணி வச்சிருக்கீங்க சார் எந்த விவாதம் மேடைனாலும் பாக்குறேன் அவர் மட்டும் தான் வந்து பேசுறாரு ஏன் சார் அந்த கட்சியில அவருக்கு மட்டும் தான் பிரில்லியண்டா அவரு மட்டும் தான் ஒரு நல்ல பேசக்கூடிய ஒரு பேச்சாளரா மீதி பெறலாம் கட்சி பத்தி யாருக்கும் தெரியாதா சார் விவாத மேடை எதுக்கு சார் பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து யாரெல்லாம் எடுங்க சார் பாதிக்கப்பட்ட பப்ளிக்க கூப்பிடுங்க சார் அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டு அவங்க கிட்ட அவங்க விவாதம் மேடை நடத்துங்க சார் அந்த இடத்துல இல்லாதவன் அந்த பிரச்சனை பத்தி தெரியாதவனை கூப்பிட்டு வந்து விவாதம் மேடம் அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க அதெல்லாம சார் விவாதம் மேடம் சார் கடந்த ரெண்டு வருஷமா போராட்டம் நினைக்கிறேன் சார் எங்க ஊர்ல அடிப்படை வசதியே இல்ல சார் எந்த ஒரு மீடியாவும் இன்னும் வர மாட்டேங்குது சார் எவ்வளவு கஷ்டப்படுறேன் சார் மீடியா கிட்ட போன் பண்ணி வாங்க சார் நாங்க இது மாதிரி போராட்டம் பண்ணோம்னாக்கா ஒத்துரு வர மாட்டாங்க சார் ஆனா ரஜினி சார் வாக்கிங் பண்றது மட்டும் மீடியாவா போகுது சார் எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு சார் சார் உங்ககிட்ட எல்லாமே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம் சார் இதுக்கப்புறமாவது மக்களுக்கூட ஒரு விழிப்புணர்வு கொண்டு வாங்க சார் மக்களுக்காக நியூஸ் போடுங்க சார் மத்த அரசியல்வாதிக்காகவும் நடிகருக்காகவும் வீடியோ வீடியோ போடாதீங்க சார் நியூஸ் போடாதீங்க சார் யூடியூப் சேனல்களும் உங்களுக்கு கேட்டுக்கிறேன் சார் அவுத்து போடுற ஆர்வங்கள் எல்லாம் பார்த்து வீடியோ போடுறீங்க அவங்களெல்லாம் அறுபதாயிரம் பேர் எழுபதாயிரம் பேர் பாத்துக்கிறான் சார் ஆனா சமூகத்துக்காக நாங்க வீடியோ போட்டால் ஒருத்தன் ஆறு மாசத்துல இருநூறு பேர் கூட இந்த வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறாங்க சார் இப்ப இந்த வீடியோ யாரும் பார்க்க மாட்டீங்க ஏன்னா இதுவும் உங்களுக்கு தேவையில்லை ஏன்னா அந்த வத்தி போட்டோம் யாரோ வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டீங்க அதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை ஏன்னா அதை பத்தி யோசனையே இல்ல ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய பிஸியா இருக்கிறீங்க எங்களுக்கு வேலை வேட்டி இல்லை நாங்க அதனாலதான் வீடியோ போடுறோம் சார் நீங்க மரியாதை கொடுக்கன்றதுக்காக இந்த இந்த வத்தியை நான் போட்டு நாங்க நிற்கலாம் சார் எங்களுக்குன்னு தனி ஒரு வீரமும் இருக்குது தனி மரியாதை இருக்கு சார் நாங்க இழந்த பிறகு எங்க பின்னாடி இளைஞர்கள் இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்காக அந்த வீடியோ போடுறேன் அவங்களுக்கு அந்த உணர்ச்சி தூண்டணும் நீங்க நாட்டினுடைய அக்கறையை கொண்டு வரணும் சார் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பாதி பேர் அது இல்ல அதை தெரிய வைக்கணும் ஒரு ஹீரோ பின்னாடி போற இளைஞர்கள் இந்திய ராணுவத்துக்கு பின்னாடி வரமாட்டேங்கிறாங்க நாட்டுக்காக போராட்டத்துக்கு நான் மக்கள் முன் வரணும் சார் அது தான் இல்ல ஊர்ல இருக்கிற நல்லது சேத்துக்கள் இளைஞர்கள் ஒரே ஒரு இளைஞர்கள் ஊர்ல ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒன்னு சேர்க்க முடியல சார் அதுவே ஒருத்தர் வந்து கெடுக்கிறான் சார் யாருக்கிட்ட கிட்ட தெரியல சார் அரசாங்கத்த போராட்டத்தா இல்ல ஊருக்குள்ள கிடைக்கிறாங்க அவங்கிட்ட போராடுறதா முடியல சார் சார் இன்னைக்கு நாற்பது பேர் செத்து போறோம் அவங்க குடும்ப நிலம் அவங்க நினைச்சு பாத்தீங்களா சார் சார் சொல்லுங்க சார் அதுக்காக அதுக்கு தஞ்சை சொல்ல நியூஸ் பண்ணி நேருங்க சார் நீங்க பண்றதுக்காக சொல்லல சார் அவங்க செத்தவங்களுக்கு செத்த வீட்டுக்கு அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் சார் சார் நீ கண்டிப்பா சொல்ற இந்த வீடியோ பாக்குறேங்க எத்தனை பேர்ல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது உண்மையாவே தேச இருக்கிற இந்த இந்தியா மேல தேசப்பற்றி இருக்கிற இந்த வீடியோ பாக்குறங்க யாரா இருந்தாலும் சரி சார் உடனே ஒவ்வொரு ஊர்லயும் சார் ஒவ்வொரு தெருவுலயும் சார் இருக்கிற இளைஞருங்க எல்லாம் ஒண்ணும் சேருங்க சார் சேர்ந்து ஒரு பத்து பேராவது ஒரு கேண்டில் பிடிச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சலி பண்ணுங்க சார் அவங்களுக்காக அந்த வீடியோ பேஸ்புக்ல போடுங்க சார் வாட்ஸ்அப்ல போடுங்க சார் யூடியூப்ல போடுங்க சார் நியூஸ் சேனல் கொடுங்க சார் நீங்க வீட்டுல அஞ்சு பேர் இருந்தாங்க சார் வீட்டுல குடும்பத்துல இருக்கிறவங்க அஞ்சு பேராது கேண்டில் பிடிச்சி அந்த வீடியோ போடுங்க சார் சார் திருவள்ளூர்ல பத்து பேர் போடுங்க சார் ஊருக்குள்ள நூறு பேர் போடுங்க சார் சார் தமிழ்நாட்டுல எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க சார் அத்தனை கோடி போல ஒண்ணு ஒண்ணு சாருங்க சார் சார் யாரோ கேரளால ஒரு பொண்ணு கண்ணடிச்சா அதெல்லாம் வைரல் ஆகுறீங்க சார் சார் ஏதோ ஒரு பையன் எல்லாம் சூசைட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் வீடியோ வைரல் ஆக்குறீங்க சார் இந்த வீடியோ வைரல் ஆகுங்க சார் ஒவ்வொரு இளைஞருமும் துடிக்கணும் சார் செத்த என் நம்ம குடும்பத்துக்கு நாங்க தனியால இத்தனை ஏழு கோடி மக்களும் என் பின்னாடி குடும்பத்துல இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஆறுதல இருக்கணும் சார் அதுக்காக வீடியோ போஸ்ட் பண்ணுங்க சார் உங்களுக்கு கஞ்சி கேட்டுக்கிறேன் சார் இனி இந்த வீடியோ பார்த்து உடனே நீங்க இந்த வீடியோ பார்த்து எல்லாம் யார இந்த வீடியோ போஸ்ட் பண்றீங்களோ அந்த அஞ்சலி செலுத்தி கேண்டில் பிடிச்சி அந்த அஞ்சலி செலுத்தி எங்களுக்கு அந்த வீடியோவை போஸ்ட் பண்றீங்களோ அவங்க எல்லாமே எல்லாருக்கும் சரிங்க சார்